பாருங்க, நமக்கு ஆண்டவர் நல்லா வாயை கொடுத்திருக்கிறதுனால, நல்ல பேசக்கூடியதான நாவை கொடுத்திருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு அதனுடைய அருமை தெரியாம இருக்குது. அல்லேலூயா. நமக்கு நல்ல மூச்சு விடுறதுக்கு ஏசப்பா என்ன பண்ணியிருக்கிறார் சொல்லுங்க? நல்ல சுவாச மண்டலத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்த நிலைமையிலையும் நல்ல சுவாசிக்கக்கூடிய சுவாச மண்டலத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். நல்ல உள்ள சரீரத்தினுடைய நல் உள் உறுப்புகளை கர்த்தர் தந்திருக்கிறார். நல்ல அவயங்களை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அதற்காக கர்த்தர் என்ன பண்ணணும்? நம்ம துதிக்கணும். அல்லேலூயா. அதனால பாருங்க, இந்த குருடர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் சமுதாயத்திலே அவர்களுக்கு என்ன பெயர் இருந்தாலும், எந்த அவர்களுக்கு அவங்க பெற்றோர் எந்த பெயரை வச்சு அவங்கள பெயர் சொல்லி கூப்பிட்டு இருந்தாலும், ஆனா பார்க்கிற எல்லாரும் அவங்க பெயர் அவர்களுக்கு மனப்பாடமாகாது, அவங்க சரீர குறைபாடு தான் அவர்களுக்கு மனப்பாடமாயிருக்கும். நான் சொல்றது விளங்குதா அவங்களுக்கு? அல்லேலூயா. அவங்கள பார்த்து யாரும் வாங்க சார் உட்காருங்க சார்னு கூப்பிடுற, உட்கார வைத்து அவங்கள அழகு பார்க்கிற நிலைமையில யாரும் இல்லை. அவங்க வராங்கன்னு சொன்னா அவங்கள எல்லாரும் என்னதான் சொல்லியிருப்பாங்க? பாரு ஸ்தோத்திர தர்மலிங்கம் வரான்னு சொல்ல மாட்டாங்க. ஸ்தோத்திரம். இல்லைன்னா ராஜ்குமார் வராருன்னு சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க பேரை சொல்லி, அவருக்கு அந்த பேர் இருந்தாலும் அவர் பேரை சொல்லி என்ன பண்ண மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. பாருங்க, அவருடைய சரீரத்தில் இருந்ததான குறைபாடை வைத்துதான் ஜனங்கள் அன்றைக்கு அடையாளப்படுத்தினார்கள். வேதமும் கூட அதைத்தான் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்? சரீர குறைபாடுகளோடு கூட இருந்தவர்கள் பெயர் இல்லாமல் போகவில்லை. அவர்களுக்கு பெயர் இருந்தது. ஆனால் பெயர் மறைங்கிற அளவிலே அவர்கள் சரீர குறைபாடு பெரியதா இருந்தது. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பெயரை மறைக்கிற அளவுக்கு, உங்கள் வாழ்க்கையினுடைய அதாவது உங்க மேன்மையை மறைக்கிற அளவுக்கு எது உங்கள் வாழ்க்கையிலே குறைவுகள் மேலோங்கி நிற்கிறதோ, எந்த குறைபாடுகள் உங்கள் வாழ்க்கையிலே மேலோங்கி காணப்படுகிறதா இருக்கிறதோ, அவைகளை மாற்ற இயேசு கிறிஸ்து போதுமானவராய் இருக்கிறார். அவைகளை நீக்கி போடுவதற்கு இந்த ஆண்டவராகிய தேவன் போதுமானவராய் இருக்கிறார். அதற்கு அந்த ரெண்டு குருடர்களும் செய்தது என்ன? இடத்தை அவர்கள் பொருட்படுத்தவில்லை, சுற்றிலும் இருக்கிற மக்களை அவர்கள் பொருட்படுத்தவில்லை, யாரையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று என்ன பண்ணினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்கள். இரங்கும் என்று என்ன பண்ணார்கள் அவர்கள்? கூப்பிட்டார்கள். இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று என்ன பண்ணார்களாம் அவர்கள்? சத்தமிட்டு கூப்பிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டிய அவசியம் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இருக்கிறது. இந்த காலை நேரத்தை உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி.